ஆட்டுக்கால் எப்படி உரிக்கிறங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதை நல்லா சுட்டுக்கணும். தீயில போட்டு சுட்டு எடுத்துக்காங்க. ஒன்று நல்லா சுட்டுட்டு இப்படி லைட்டாக கத்தி வச்சு எடுத்தாலே வந்துடும். அப்புறம் உரித்து எடுத்துடலாம். பார்த்தீங்களா, இப்படி உரித்தாலே வந்துடும். இப்படி தான் க்ளீன் பண்ணுறது. கீழே உள்ள அந்த பாகம் வேண்டாம், அது கீழே அந்த சவுட்டுற இடம் அது வேஸ்ட்டு தான். இப்படி நம்ம தொல்லி எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன்.